முக்கியா தி அவர் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைத்தோருக்கான அறிவிப்பு வெளியீட்டுமைக்காகவும் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து அமர்கிறேன் சொல்லுகிறேன் போதும் போதும் உறுப்பினர் ஜி கே மணி பேசுக பேசுக பேசுகணி மாண்பு உறுப்பினர் ஜி கே மணி ஜனநாய க எல்லாருக்கும் அறிவித்திருக்கிறார்கள் குறிப்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய தொழிலாளர்களுக்கு உரிமை வேண்டும் என்று போராடிய கார்ல் பார்ஸ் அவர்களுக்கு தலைநகர் சென்னையில் மணிமண்டபம் என்று கட்டப்படும் என்ற மகத்தான அறிவிப்பு அதை போல தென்தமிழ்நாட்டின் முக்குளத்து மக்கள் போற்றி வணங்குகிற பி கே முகத்த அவர்களுக்கு உசிலம்பட்டியில் திருவுருவ சிலை என்ற அறிவிப்பை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே மனதார வரவேற்கிறேன் குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி எங்கள் மருத்துவ அவர்கள் கொள்கையை வெடிக்கிற நேரத்தில் உறுப்பினர் அட்டை வெடிக்கிற நேரத்தில் அதில் மூன்று முக்கிய படங்களை நாங்கள் வடிவமைத்திருக்கிறோம் ஒன்று சமூக நீதியை போற்றுகிற தந்தை பெரியார் படம் பெரியார் கொள்கை அதே நேரத்தில் ஜனநாயகத்தை அம்பேத்கர் அவர்கள் கொள்கை அம்பேத்கர் படம் மூன்றாவதாக சமத்துவத்தை வலியுறுத்துகிற கார் மார்ஸ் படம் எங்கள் உறுப்பினர் அட்டையில் இருக்கும் தலைநகர் சென்னையில் விலை அமைப்பதை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே வரவேற்கிறேன் முக்கிய அவர்கள் மிக முக்கியமானவர்கள் முக்கொழுத்து மக்கள் போற்றக்கூடிய தலைவர் அவருக்கும் சிலை அமைப்பதை உசிலமட்டியில் அமைப்பதை வரவேற்று அமர்கிறேன்